திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுதுகுன்றம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் அருள் செய்த thiruppathikam. பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர் முன் செய்த மூயையிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறடிகேள் அடியேன் இட்டளம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னைத் தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர். வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டளம் கெடவே. பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கண்ணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே. மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. மங்கையோர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடைக்கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர். கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய். பையாரும் அறவேர் அல்குள்ளாள் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்திறைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே.
படியாரும் இயலாள் பறவை இவள் தன் முகப்பே அடியேள் தந்தருளீர் அடியே நிட்டளம் கெடவே. கொந்தணவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தணவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையாய் பந்தணவும் விரலாள் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியே நிட்டளம் கெடவே. பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. எத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. கூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே குத்தா தந்தருளாய் கொடியே நிட்டளம் கெடவே. பிறையாரும் சடையம் பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றதம்மை மறையார்தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகம் அதே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.